வணக்கம் உறவுகளே, இது Engalnilam. நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா முருகனூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1.5 ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து வீடியோவுக்குள்ளே போகலாம்.
இலங்கை முழுவதும் நிறைய காணொளிகள் வந்து தொடர்ச்சியாக விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் நேரடியாக வந்து நான் தந்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய சேனல் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஆகவே என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். Engalnilam சொல்லி என்னுடைய டிக்டாக்கையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Engalnilam வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் நிற்கிறது கோயில்குளம் சந்திக்கிட்ட தான் நிற்கிறோம். இந்த கோயில்குளம் சந்தியில இருந்து கோயில் குளத்துக்கு போகின்ற சிவன் கோயிலுக்கு போகின்ற பிரதான இந்த வீதியினூடாக தான் போக போகிறோம் அந்த காணி பார்க்குறதுக்கு. இந்த கோயிலுக்குள்ள இந்த பிரதான வீதியில ஒரு குறிப்பிட்ட தூரம் கடந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சந்தி என்று வரும், முருகன் சந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க, பாம் சந்தி, பாம்படி சந்தின்னு சொல்லி. இதான் அந்த சந்தி. இந்த சந்திக்கு நேர முன்னுக்கு அருமைத்துறை பல்பொருள் வாணிபம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அருமைத்துறை பல்பொருள் வாணிபம். இதுக்கு நேர் எதிர்பக்கம் ஒரு தார்பாதை ஒன்று போகுது. இந்த பாதை இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தார்பாதை. இதால் நேராக ஒரு போனீங்கன்னா ஒரு 150-200 மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு சின்ன ஒரு முருகனூர் சந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு சின்ன சந்தி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த காணி. முன்னுக்கு வந்து தூண் கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்கு ப்ரௌன் கலரில். இதுக்கு பக்கத்தில் சிவன் முதியோர் இல்லம்னு சொல்லி ஒரு முதியோர் இல்லம் ஒன்று இருக்குது. தொங்கல்ல தெரிகிற அந்த ஒரு கட்டிடம் ஒன்று தெரியுது பாருங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவன் முதியோர் இல்லம் முருகனூர்ல இருக்கிறது. நீங்கள் விசாரிச்சீங்கன்னா தெரியும். இதுக்கு பின் காணியாக தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளவே காணியினுடைய அமைப்புகளை நாங்கள் வந்து பார்க்கலாம். 3 ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடும் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் வந்து போட்டு காணியை வந்து அருக்கி அடைச்சிருக்கிறாங்க. காணி வந்து பத்தையாக இருக்கிறதால காணியினுடைய அமைப்பு வந்து சரியாக அவங்களுக்கு தெரியல, வேலியும் தெரியுதில்லை போராட்டத்துக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் வீடு, 3 ரூம் இருக்குது.
தொங்கல்லையும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. கீழே வந்து மாவல் வந்து பதிச்சிருக்காங்க. இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால அப்படியே அந்த பக்கம் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இங்கால கிச்சன் இருக்குது. மொத்தம் வந்து 3 ரூம் இருக்குது. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்குது. இது குழாய் கிணறு, தொட்டியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி டாய்லெட் வசதியும் இருக்குது. தண்ணி வந்து பைப் லைன் எல்லாம் நீட்டாக செய்திருக்கிறாங்க. அங்கங்கே பைப் லைன் எல்லாம் செய்திருக்கிறாங்க. தொங்கல்ல தெரிகிற அந்த பனை மரம் தான் வந்து காணியோட இல்லை அப்படியே சுற்றி வருது. இந்த வேலிக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தார்பாதை ஒன்று வருது. அந்த தார்பாதை தான் அந்த சிவன் முதியோர் இல்லத்துக்கு போகிற பாதை. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிவன் முதியோர் இல்லம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முதியோர் இல்லம், சிவன் முதியோர் இல்லம். இதுதான் அந்த மற்ற தார் ரோட்டு. அங்காலையும் தார் ரோட்டு, ரெண்டு பக்க பாதை இருக்குது இந்த காணிக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 ஏக்கர் இருக்குது. மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் ஒரு 2 மாமரம் நிற்கிது, ஒரு 5-6 முருங்கை மரம் நிற்கிது, வாழை மரங்கள் நிற்கிது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரும்பு மரம் நிற்கிது. இப்படி கொஞ்சம் மரங்கள் இருக்குது. இதாலெல்லாம் வீட்டுக்கு பின்னுக்கு வாழை மரங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ள வந்து கச்சான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பத்தையில இருக்கிறதால தெரியுது இல்லை உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து மிளகா வச்சுருக்காங்க, பச்சை மிளகா. இந்த மூட்டை மிளகா இந்த இந்தியாவில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள் ஒரு மரத்தில். தோட்டத்திற்கு உகந்த ஒரு தரையமைப்பை கொண்ட காணியாக தான் இருக்குது. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே 1.5 ஏக்கரும் வீட்டோட வந்து 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மேற்கொண்டு நான் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நான் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு நேரடியாகவே உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன்னா நீங்கள் அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதே மாதிரி உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ள வேணுமா அப்படின்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து நல்ல முறையில் விற்பனை செய்து கொள்ள முடியும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளுமின்றி விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.